ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, வீட்டிலேயே நம்ம குங்குமம் ஈஸியாக எப்படி ரெடி பண்ணலான்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து நம்ம ஒரு மஞ்சத்தூள் எடுத்துக்கணும். உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் செஞ்சு பார்க்க போகிறீங்கன்னா கொஞ்சமாக எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி வருதுன்ட்டு. மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. அடுத்து சுண்ணாம்பு, வெற்றிலை பாக்குக்கு போடுவோம்ல அந்த சுண்ணாம்பு தான். இந்த சுண்ணாம்புனால நம்ம ஸ்கின்னுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. ஸோ தைரியமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்து கொஞ்சமாக லெமன் புழிஞ்சிக்கோங்க. கொஞ்சமாக வாசத்துக்காக ஜவ்வாது போட்டுக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அது கொஞ்சமாக ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணிவிட்டு நல்லா கையாலே கிளறி விடுங்க. நம்ம கிளற கிளற ஃபஸ்ட்டு வந்து பேஸ்ட் மாதிரி தான் இருக்கும். நம்ம எவ்வளோ தேய்ச்சி தேய்ச்சி நல்லா கிளறமோ நல்லா பவுட்ரு மாதிரி வரும். கிளியர் கலர் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். இதில் வந்து தாழம்பூ ஸ்மெல் வேணும்னா நம்ம கேவரா என்ற எசன்ஸ் ஒன்று இருக்கும், அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஸ்வீட்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி அதெல்லாம் யூஸ் பண்ணலை. பாருங்கள், குங்குமம் ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர் நல்லா இருக்குல்ல. நான் இப்போ வந்து இதை ஒரு விநாயகருக்கு வச்சு காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டிலேயே செஞ்சு நம்ம கையால் செஞ்சு நம்ம வீட்டுக்கு வர சுமங்கலிகளுக்கெல்லாம் கொடுக்கும்போது நமக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், மன நிம்மதியும் கிடைக்கும். இந்த மஞ்சள் வந்து நல்ல மஞ்சளாக யூஸ் பண்ணிக்கோங்க. கொம்பு மஞ்சள் இல்லை விரலி மஞ்சள் இதை வந்து நம்ம வந்து வீட்டிலேயே மிஷினில் கொடுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். அந்த மஞ்சளை யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நம்ம வந்து ஒரு பாட்டிலில், கண்ணாடி கிளாஸ் இதுலையாவது நல்லா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குங்குமம் ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். விநாயகருக்கு வச்சிருக்கிறதும் அழகாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம்.